புதுமை பெண் விரிவாக்க திட்டம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளிகளில் படித்துள்ள மாணவிகளுக்கு மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கும் மாதம் ரூபாய் 1000 வழங்கும் வகையில் தற்போது விரிவுபடுத்தப்படுகிறது. இத்திட்ட தொடக்க விழா தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்க பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் அரசு தொழில் பயிற்சி கல்லூரி, செவிலியர் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி ஆகியவற்றில் பயிலும் மாணவிகளுக்கு வங்கி பற்று அட்டைகளை வழங்கினார். இதன் மூலம் தமிழகம் முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேர்ந்துள்ள 75,028 மாணவியர் பயனடைவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் 4,680 மாணவியர் பயனடைவார்கள். முன்னதாக அவர் 32 மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர பெட்ரோல் வாகனத்தை வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், எம்எல்ஏக்கள் GV Markandeyan, MC Shanmugaiah உள்பட பலர் பங்கேற்றனர்.